ஹலோ மக்களே, welcome back to Sai update YouTube channel. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸை காட்டி இந்த சேனல் வந்து வீடியோ வந்து போட்டதே இல்லை. ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான் போட்டிருப்போம். ஒரு 2 வருஷம் அந்த அந்த மாதிரி டைமில் வந்து மாதிரி போட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சேனல் வந்து வீடியோ அதிகமாக கண்டினியூ பண்ணலை. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு போட்டது. பிளாக் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் பிளாக் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. அதில் தான் வந்து வீடியோ போட்டிருந்தோம். சரி அதில் வீடியோ போகும்போது இதுலையும் போடலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஓகே, இந்த வீடியோ வந்து போட்டதுக்கான முக்கிய காரணம் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எல்லாரையும் வந்து நம்புகிறோம். இவங்க நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்த வந்து நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு வந்து நம்புகிறோம். இந்த பிரச்சனை வந்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாஞ்சில் விஜயன் அவங்களுக்கும் வயசு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வந்து நம்ம வாழ்க்கையில வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பாடத்தை வந்து நம்ம கற்றுக் கொடுத்துருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மெயினாக வந்து இந்த வீடியோ நான் எடுக்கிறதுக்கு காரணமே வந்து இதுதான். பார்த்தீங்கன்னா நம்ம வேற வீடியோ போடலாம் அப்படின்னு தான் வச்சிருந்தேன். ஆனால் இந்த வீடியோ ரெண்டையும் பார்க்கும்போது சரி ஓகே இந்த வீடியோ வந்து போட்டால் கொஞ்சம் வந்து இந்த இவங்க ரெண்டு பேரும் உள்ள இடையில இருக்க பிரச்சனையை வந்து பேசுறதை விட அந்த உலகம் வந்து இப்போ எப்படி இருக்கு அதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோ நான் மெயினாக வந்து எடுக்கிறதுக்கு காரணமே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே நம்பிடுவேன். அப்போ வந்து இந்த வெளி உலகம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கல அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா வந்து இப்போ வந்துட்டு யாரை யாரை ஏமாத்தலாம் அப்படின்னு வந்து நிறையா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் மெயினாக அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணுறது. இப்போ நாஞ்சில் விஜயன் பார்த்தீங்கன்னா அவரோட வீடியோ வந்து நேற்று பார்த்தேன். அவரோட சேனலில் போட்டிருந்தாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு அவங்களுக்கும் 15 வருஷம் வந்து பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவங்களே வந்து முன்னாடி வந்து எப்படின்னா வயசு வந்து ப்ரொப்போசல்லாம் பண்ணியிருக்காங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து இவராகவே சொல்ல வீடியோ அந்த வீடியோல வந்து சொல்லிட்டு இருக்காரு. வயசு வந்து எப்படின்னு சொல்றாங்கன்னா, நாஞ்சில் விஜயன் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்ல இருந்தோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை வேணாம் அப்படிங்கிறனால தான் வந்து நான் இன்னொரு கல்யாணத்துக்கு வந்து ஓகே அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு வயசு அவங்க வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொன்னேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமும் என் கூட வந்து அவங்க வந்து கொஞ்ச நாள் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ இடையில ஒரு 6 மாசமா இல்லை, எல்லாத்துலேயும் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து நான் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணேன் எஸ்பி ஆஃபீஸில் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் உலகத்துலேருந்து வேறு யாருமே கல்யாணம் பண்ணலையா, அவங்க வந்து மைண்ட் செட் அப்படி சொல்றது, வேற யாரையும் வந்து அவங்க கல்யாணம் பண்ண வேற எந்த ஆணும் வந்து வேற யாரும் தொடர்பு இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க எப்படி சொல்ல வராங்கன்னா, கல்யாணம் பண்ணான்னா ஏன் கூட இருக்கலாம்ல அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல தான் அவங்க பேசுறது. ஒரு இன்டர்வியூல நானும் பார்த்தேன், அப்படிதான் வந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இவங்களாம் வந்து ஒதுங்கி இருக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு ஆங்கரும் கேட்டாரு, நீங்க ஒதுங்கி இருக்கலாம்ல, அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு. அதுக்கு வயசு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அளவுக்கு நான் ஒரு தியாகியெல்லாம் கிடையாது, அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு 15 வருஷம் வந்து பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. 15 வருஷம் பழக்க வழக்கம் அப்படின்னாலும் இப்போ இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு வைஷு சொல்கிறாங்க. இவர் விஜய் நாஞ்சில் விஜயன் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொதுவாகவே நம்ம யோசிச்சு பார்த்தா ரெண்டு பேர்ல யாரோ ஒரு மேலே வந்து தப்பு இருக்கு. அப்போ 5 வருஷம் பழகியுமே யாரோ ஒரு ஆள் ஏமாத்துறாங்கங்கும் போது இந்த உலகம் வந்து எப்பவுமே வந்து யாரையும் வந்து ஒரு ஆளை ஏமாத்துதான் வந்து ஒரு ஆள் பழகுறாங்க அப்படின்னு தெரியுது. அதனாலதான் அந்த வீடியோ மூணு பிரச்சனை விடுங்க. இப்போ நம்ம வந்து என்ன இருக்கணும்னா நம்ம வந்து சேஃப்டியாக தான் இருக்கணும் எல்லா இடத்துலையுமே. யாரையும் வந்து அதிகம் நம்பவே கூடாது. நம்மளோட எப்படி சொல்றது, நம்மளோட எது ஒரு முக்கியமான விஷயங்கள் எதையும் வந்து அதிகமாக வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா வந்துட்டு ஏமாத்த தான் வந்து அதிகம் பார்க்குறாங்க. இப்போ உங்க ரெண்டுத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு நமக்கு தெரியல. எதனால வந்து யாரோ ஒரு ஆள் ஏமாத்தி தானே இருப்பாங்க. இப்போ ரெண்டு பேத்துல யாரோ ஒரு ஆள் ஏமாத்தி தான் இருப்பாங்க. அது யாருன்னு வந்து நமக்கு கண்டுபிடிக்க அவசியம் கிடையாது. அது வந்து அவங்களுக்கே தெரியும் யார் ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நாஞ்சில் விஜயன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் அந்த மாதிரி அவங்கள்ட்ட வந்து தப்பாக நடந்துக்கிட்டாலோ இல்லை ஒரு வீடியோ காலு ஒரு சேட்டிங் ஏதாச்சும் ஒன்று காட்டலாம் ஆதாரத்தை அப்படின்னு கேட்குறாங்க. அதுவுமே வீடியோ பார்க்க நமக்கு கரெக்டாக தான் தோணுது. அதுக்கு வயசு என்ன சொல்றாங்கன்னா என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒன்னே ஒன்று தான் தோணுது. இப்போ வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு, ஒரு குழந்தை வந்துருச்சு. இப்போ வந்துட்டு இவங்க பேசுறது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்டர்வியூல சொல்லும் போது பார்த்தாங்க. சொல்லும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்யாணம் ஆன யாருமே வந்து வேற யாருமே தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கணும்னு எல்லாருக்கும் வந்து அவசியம் கிடையாதுல்ல. அது வந்து ஒரு மாதிரி அவங்க பேசுறது வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கு. சரி ஓகே, யாரு மேலே தப்பு அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ ஷூட் பண்ண காரணமே இதுதான். யாரையும் வந்து யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பிடாதீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டது. ஏன்னா அந்த இது இப்போ அந்த வீடியோ வந்து நான் ரெண்டு பேர்த்தையும் பேசுறதை பார்க்கும்போது, ஓ நம்ம வந்து இவ்வளோ நாளாக வந்து இவ்வளோ ஒரு இதாக யதார்த்தமாக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அதனால தான் அந்த வீடியோ ஷூட் பண்ணேன். எல்லாரும் வந்து வெளி உலகத்தை வந்து கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. யாரையும் யாரையும் நம்பாதீங்க. அதுக்கு தான் அந்த வீடியோ.